வணக்கம், என் பேர் சரவணன்.
குளித்தலை தாலுக்கா, கிருஷ்ணராயபுரம் தாலுக்கா, கடவூர் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்தே மட்டும் கிட்டத்தட்ட பதினாலு பிடபிள்யூடி குளங்கள் இருக்கின்றன.
சிவாயம் கிராமத்தோட விவசாயிகளோட குரலாக நான் இங்கே வந்திருக்கேன். எல்லா விவசாயிகளும் சேர்ந்து ஒருங்கிணைந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு தண்ணி வரணும்.
அது இல்லாமல் கிட்டத்தட்ட பஞ்சாயத்து குளங்கள் மட்டும் ஐநூத்தி பதினேழு குளங்கள் இருக்கின்றன.
தண்ணி நிரப்புனா இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க அனைத்து மக்களுக்கும் அடிப்படை குடிதண்ணீர் பிரச்சனை தீரும் அப்படின்றதுக்காக தான்.
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கிணறுகள், ஆழ்கிணறுகள், ஓப்பன் வெல், போர்வெல் இந்த தாலுக்காவில் மட்டும் இருக்கு.
காவேரியில் வீணாக போகிற, அதாவது கடலில் போய் கலக்கிற அந்த உபரி நீரை தான் நாங்கள் இந்த ஏரிக்கு கலக்க சொல்லி கேட்குறோம். இந்த ஏரிக்கு கொண்டு வரணும்னா இதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி மாவட்ட தலைவர் சொல்கிறாரு, மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாங்க.
நான் வந்து வெள்ளியணை, உப்படமங்கலம், நாவத்தூர், நாவத்தூர்ல இருந்து பஞ்சப்பட்டி வழியாக எல்லா ஊரையும் கவர் பண்ணி ஒரு ரெண்டு திட்டங்கள்.
இது வந்து கண்டிப்பாக கொண்டு வர முடியும் அப்படின்ற ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டையும் நாங்கள் அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட சம கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் அரசாங்கத்துக்கும் நான் அந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டேட் லெவல் அண்ட் சென்ட்ரல் லெவலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க மாணவர்கள் கொண்டு போய்.
அது மாதிரி குளித்தலையிலிருந்து தோரணமலை இருக்கின்ற ஏரிகள் தான் தோரணமலை சொல்லி ஒரு பெரிய திட்டத்தை தயாரித்து மா நமது தமிழக முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறோம்.
ஏன்னா இந்த ஏரிக்கு தண்ணி வந்ததுன்னா இதனோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு செழிக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்தியா முழுவதும் நாங்கள் கொண்டு போய் சேர்த்தாச்சு. இருந்தாலும் எங்களுக்கு இந்த ஏரிக்கு தண்ணி வர தண்ணி கொண்டு வர்றது பிரச்சனையை ஏன் இதை பிரச்சனையை ஆக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல.
தமிழக முதன்மை செயலாளர், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு அனுப்பியிருக்கின்றோம், மாவட்ட செயலாளருக்கு
ஏன்னா நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக எங்களோட கோரிக்கையை சொல்கிறோம்.
அந்த மாவட்ட செயலாளர், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசும்போது சொல்வார்,
இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் இந்த பைப்லைன் மூலியமாக கொண்டு வர முடியும்னு சொல்கிறத முடியாதுன்னு சொல்கிறாங்க அரசாங்கம்.
இது வந்து பம்பில் ஏற்றி கொண்டு போகிறது சிரமம்.
ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அவங்களாவே ஒரு தீர்மானத்தை போட்டு ஏற்கா சேலம் ஏரியாவில் பஞ்சப்பட்டி, அதாவது முந்நூற்றி ஐம்பது ஏரிக்கு தண்ணி கொடு தண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கம் வந்து தீர்மானம் போட்டிருக்கு.
தர்மபுரி மாவட்டத்தில் முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு இந்த மாதிரி காவிரி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து குளங்களை நிரப்பும் திட்டம் தயாராகி செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அதை நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, இருபத்தி நாலாம் தேதி பேப்பரில் வந்திருக்கு.
நமது முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், சேலம் மாவட்டத்திலும் இந்த மாதிரி காவிரியிலிருந்து தண்ணீர் வந்து ஏரி ஏரிக்கு நிரப்புவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன் இந்த ஏரியாவில் இருக்க விவசாயிகள் மட்டும் என்ன பாவம் செஞ்சோம், எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த தண்ணி பிரச்சனை?
நமது செங்கோட்டை அமைச்சர், கல்வி அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு கல்வி அமைச்சர் வந்து ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இருக்கின்ற காவிரி தண்ணீர் ஏரிகளை நிரப்புவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஏன்னா முந்நூற்றம்பது ஏரிக்கு கொடுக்க தண்ணி கொடுக்க முடியும்னு தீர்மானம் போட்டிருக்கவங்க அதுவும் காவேரி தண்ணி காவேரியிலேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் இந்த ஒரு ஏரிக்கு தண்ணி வந்ததுன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க முந்நூறு விவசாயிகள், முந்நூறு கிராம மக்கள் வந்து பயனடைவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
ஆனால் நமது மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த காவிரியிலிருந்து தண்ணி கொண்டு நிரப்புவதற்கு பேசுவதற்கு அரசியல் கட்சிகள் ஏனோ தயங்குகிறது.
கண்டிப்பாக இந்த இதுக்குண்டான அரசாங்கம் வந்து ஒரு செவி சாய்க்கணும்னு நம்புகிறோம். அப்படி செவி சாய்க்கவில்லைன்னா இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இன்னும் தீவிரம் அடையுங்கிறத இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம்.
ஆனா வந்து பேச்சால் தான் கிடைக்கும். சொன்ன
என் பேர் சுப்புலட்சுமி. நான் அந்த பஞ்சப்பட்டி கிராமத்துல இருக்கிறோம். நாங்க வந்து இந்த இருபத்தி மூணு வருஷமா இருக்கிறோம் இந்த ஊர்ல. ஆனா தண்ணிக்கு தாங்க பிரச்சனை. இந்த ஊரு மண்ணை நம்பி தாங்க இருக்குது, மக்கள் உழைப்பை நம்பி இருக்கிறாங்க. ஆனா உழைச்சாலும் இங்க தண்ணி இருந்தா தானங்க பாடுபட முடியும். பாடுபடுறதுக்கு வழி இல்லை, தண்ணி இல்லை. எவ்வளவோ தண்ணி வீணாகுது. இந்த மாசம் ரெண்டு தடவை மேட்டூர் டேமு நூத்தி இருபது அடி தான் மேட்டூர் டேமோட கொள்ளளவு. ஆனா ரெண்டு தடவை போச்சு. இன்னும் நைட்டு கூட எவ்வளவோ திறந்து தண்ணி வீணா போயிட்டு இருக்கு. ஆனா தஞ்சாவூர் மக்கள் வேணாங்கிறாங்க தண்ணி. அந்த தண்ணி அங்கதான் போய் கடல்ல கலக்குது. கடல்ல கலக்கறதுனால யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. இங்க இருக்க மக்கள்லாம் மாடு ஆடு மாடெல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் வித்துட்டு ஏங்க எதுக்கு ஓடுறாங்கன்னா கரூர் பக்கம், கரூர், ஈரோடு, திருப்பூர்னு எதுக்கு போறாங்கன்னா வேலை இல்ல, அவங்கவுங்க வயலை காப்பாத்திக்கணுங்கிறதுக்கோசரமே போறாங்க. ஆடு மாடை எங்க வச்சு காப்பாத்துவாங்க? அடிமாடு விலைக்கு வித்துட்டு போறாங்க. ஆனா ஒரு மாடு பெத்த புள்ள போடலனாலும் ஒரு மாடு ஒரு குடும்பத்தையே காப்பாத்துச்சு. மாச வருமானம் பெரிய டிகிரி படிச்சவங்களுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு மாடு வந்து ஒரு குடும்பத்துக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரை கொடுத்துக்கிட்டு இருந்தது. அப்படியாப்பட்ட புள்ளைய இன்னைக்கு வித்துட்டு அவங்க வேலையே இல்ல, பொழைக்க வழி இல்ல அப்படின்னு விக்கல. அந்த புள்ள புள்ளைய கொன்னுட்டு அவங்க வேலைக்கு போறாங்க கரூருக்கு. ஏன்னா தண்ணி இல்ல, தண்ணி இருந்தா தானே. நிலத்தடி நீர் மட்டும் எதுலயுமே இல்ல. போர் போட்டாலும் கிடைக்கல தண்ணி எங்கேயுமே. அந்த நிலைமையில இருக்கிறாங்க மக்கள். குடிநீருக்கே கஷ்டப்படுறாங்க. இதான் அரசாங்கம் இதை பார்த்து கருணை எங்களோட கவலையெல்லாம் தீர்க்கணும்னு சொல்லிதான் நாங்க இந்த வாட்டி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு இந்த ஏரிக்கு தண்ணி வரும்னு சொன்னதுனாலதான் உறுதியா வாக்களிச்சு போட்டோம். எங்களுக்கு வேணும். நாங்க வந்து கருணை கூர்ந்து தான் கேட்கிறோம். வேற வந்து நிர்பந்தனால படம் கிடையாது. எங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுங்க அப்படின்னு கேக்குறோம். தண்ணி தான் எங்களோட வாழ்வாதாரம், அது எங்களுக்கு வேணும். அது கிடைக்கலன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை. அரசாங்கம் இருந்து பிரயோஜனம் கிடையாது. எங்களுக்கு தண்ணி வேணும். தண்ணி தான் எங்களுக்கு உயிர், எங்களுக்கு வேணும். பெரிய அளவுல இந்த இது இதோட நிக்காது, இது அடையாளம் தான். ஆனா இதனோட போராட்டம் இன்னும் தொடரும்.
இல்ல. அதனால ரொம்ப வேலைக்கெல்லாம் இங்க இருந்து கரூர் போறாங்க. மறுபடியும் மக்கள் வந்து.
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மத்திய மாநில அரசுகளின்
மத்திய மாநில அரசுகளின்
கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். கேட்கவில்லை.
உழவுக்கு உபரி நீர் கேட்கின்றோம்,
உழவுக்கு உபரி நீர் கேட்கின்றோம்.
பட்டு விரிப்பு கேட்கவில்லை,
பட்டு விரிப்பு கேட்கவில்லை.
பஞ்சம் போக்கிட வழி கேட்டோம்,
பஞ்சம் போக்கிட வழி கேட்டோம்.
பொன்னும் பொருளும் கேட்கவில்லை,
பொண்ணு பொருளும் கேட்கவில்லை.
மண்ணை காக்க மிகை நீரை கேட்டோம்.
மண்ணை காக்க ஆர்ப்பாட்டம்.
மத்திய மாநில அரசுகளின்
மத்திய மாநில அரசுகளின்
கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
அனுப்பிடுக, அனுப்பிடுக, பஞ்சப்பட்டிக்கு அனுப்பிடுக,
தீர்த்த காவிரி நீரை பஞ்சப்பட்டிக்கு அனுப்பிடுங்க.
கொடுத்திடுங்க, கொடுத்திடுங்க
கொடுத்திடுங்க, கொடுத்திடுங்க.
உபரி நீரை உழவனுக்கு.
உபரி நீரை உழவனுக்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மத்திய மாநில அரசுகளின்
மத்திய மாநில அரசுகளின்
கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
அனுப்பிடுக, அனுப்பிடுக,
அனுப்பிடுக, அனுப்பிடுக.
பஞ்சம் தீர்க்க காவிரி நீரை.
நம்ம கிருஷ்ணாபுரம் ஒன்றியத்துல வந்து பஞ்சப்பட்டி ஏரி, வீரராகியம், உப்படமங்கலம் இது எல்லாமே நீங்க வறண்டு போய் காஞ்சி போய் இருக்கு, வறடா இருக்குன்னு கூட சொன்னாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும், அதெல்லாம் ஆட்சேபனே கிடையாது. அஞ்சு லிட்டர் தண்ணி தேவையா ஒரு அரிசி. ஒரு நெல்லு போட்டா அது நல்லா விளைஞ்சுன்னா முன்னூத்தி ஐம்பது நெல்லு விளையும். ஒரு அரிசிக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி, லிட்டர் தண்ணி செலவு பண்ணா ஒரு கிலோ சர்க்கரை உற்பத்தி பண்ண முடியும். ஆயிரம் லிட்டர் இல்ல ஐநூறு லிட்டர், எண்பதாயிரம் லிட்டர் இருந்தா தான் ஒரு கிலோ சர்க்கரை. சராசரி வந்து ஐம்பத்தி மூணு லிட்டர் தண்ணி செலவாகும் ஒரு நாளைக்கு. ஒரு பசுமாட்டுக்கு ஒரு நாளைக்கு சிந்து மாடு ஜெர்சி பசு இருந்ததுன்னா நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு தேவைப்படுது. அதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம்.
இச்சலுகை அக்டோபர் பதினைந்து வரை மட்டுமே. இந்த நவராத்திரி விழா கொண்டாட்டத்தில் மகேந்திரா டிராக்டரை பெற்று சேலம் பைபாஸ் ரோடு, கரூர். மேலும் மகேந்திராவின் தயாரிப்புகளான.